yobu taththaa, yobu taththaa எப்படி இருக்கீங்க? உங்க சாட்சியான வாழ்வை கொஞ்சம் எனக்கு சொல்லிடுங்க. yobu taththaa, yobu taththaa எப்படி இருக்கீங்க? உங்க சாட்சியான வாழ்வை கொஞ்சம் எனக்கு சொல்லிடுங்க. உச்ச தேசத்துல நான் வாழ்ந்து வந்தேனே, அன்பான குடும்பத்தோடு வாழ்ந்து வந்தேனே. ஆடு மாடு ஒட்டகம் வயலும் எல்லாம் இருந்துச்சு, ஆண்டவரின் ஆசீர்வாதம் நிறைய இருந்துச்சு. கர்த்தருக்கு பயந்து நாங்க வாழ்ந்து வந்தோமே, கர்த்தருக்கு சாட்சியாக வாழ்ந்து வந்தோமே. அப்புறம் என்னாச்சு தாத்தா? அப்புறம் என்னாச்சு? கள்ள சத்தானின் தந்திர செய்கையால் சோதனை மேல் சோதனைகள் வந்து சேர்ந்தது. ஆடு மாடு ஒட்டகம் வயலும் அழிஞ்சு போயிடுச்சு. அன்பான பிள்ளைகளும் இறந்து போயிடுச்சு. தேவனை துஷித்து ஜீவனை விடந்து மறந்து சொல்லிடவே நானும் தேவனை தேவனை மறந்திடாமல் பட் பற்றி கொண்டேனே. அப்புறம் என்னாச்சு தாத்தா? அப்புறம் என்னாச்சு? வழியிலே கிடந்த என்னை தேடி வந்தாரே, ஆசீர்வாத வாழ்வை அவர் திரும்ப தந்தாரே. அன்பு பிள்ளைகளே நீங்களும் ஆண்டவர் இடத்திலே, அன்பு பிள்ளைகளே நீங்களும் ஆண்டவர் இடத்திலே நம்பிக்கையா இருக்கும் போது நன்மை பிறக்குமே, நம்பிக்கையா இருக்கும் போது நன்மை பிறக்குமே. நல்லது தாத்தா, ரொம்ப ரொம்ப நல்லது தாத்தா.